வணக்கம், இது The Open Mic. இன்னைக்கு நிகழ்ச்சியில உங்களை வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து நாங்க the better India இணையதளத்துல சிவானி குப்தா எழுதின ஒரு கதைய படிச்சோம். படிச்சதும் மனசுக்கு ரொம்ப நெருக்கமா இருந்தது.
ம்
உடனடியா இதை உங்க கூட பகிர்ந்துக்கணும், இத பத்தி கொஞ்சம் ஆழமா பேசணும்னு தோணுச்சு.
நிச்சயமா, சொல்லுங்க, என்ன கதை அது?
இது வந்து நகரத்துல கிடைச்ச நல்ல வாழ்க்கை, வசதிகள் எல்லாத்தையும் விட்டுட்டு தன்னோட சொந்த கிராமத்து மக்களுக்காக சேவை செய்ய போன ஒரு டாக்டரோட கதை.
ஓ, அப்படியா?
ஆமா, உண்மையான ஹீரோயிசம்னா என்னன்னு நமக்கு மறுபடியும் ஞாபகப்படுத்துற மாதிரி ஒரு கதை இது.
கேட்கவே நல்லா இருக்கு. Doctor S M Ziaur Rahman பத்தி தானே சொல்றீங்க?
அவரேதான். புதுதில்லியில ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல்ல நல்ல சம்பளத்துல வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. ஆனா அவரோட வாழ்க்கையில ஒரு திருப்பு முனை வந்திருக்கு. அவரோட சொந்த ஊர் பீகார்ல காகரியான ஒரு இடம்.
சரி.
அங்கிருந்து சுமார் ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் பயணம் செஞ்சு ஒரு நோயாளி வந்திருக்காரு, சாதாரண அடிப்படை சிகிச்சைக்காக.
அடேங்கப்பா, ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டரா சாதாரண ட்ரீட்மெண்ட்டுக்கா?
ஆமா. இத பார்த்ததும் டாக்டர் ரஹ்மானுக்கு பெரிய அதிர்ச்சி. ரொம்ப ஆழமா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
அது யோசிக்க வைக்கும் விஷயம்தான். தன்னோட ஊர்ல இவ்வளவு மோசமான நிலையான தோணி இருக்கும்.
கரெக்ட். தன் கிராமத்துல அடிப்படை மருத்துவ வசதி கூட ஒழுங்கா இல்லேன்ற உண்மைய அவர் உணர்ந்திருக்காரு.
அப்புறம் என்ன முடிவு பண்ணாரு?
அதுதான் இங்கே முக்கியமான விஷயம். நல்ல எதிர்காலம், பெரிய சம்பளம், நகர வாழ்க்கையெல்லாம் அவர் கண்ணு முன்னாடி இருந்திருக்கு.
ம்
ஆனா எல்லாத்தையும் விட்டுட்டு தன்னோட சொந்த ஊருக்கே திரும்பி போகணும்னு முடிவு பண்ணிட்டாரு.
இது சாதாரண முடிவு இல்ல, பெரிய தியாகம் இது.
ஆமா. அவரோட பின்னணியும் ரொம்ப எளிமையானது. ஒரு விவசாய குடும்பம்.
ஓ.
கொஞ்சூண்டு நிலம், ஒரு மூணு எருமைகள் தான் இருந்திருக்கு. ஆனா அவங்க பெற்றோர் படிப்புக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க.
அது நல்ல விஷயம். அந்த காலத்துல அது பெரிய விஷயம்.
அவரோட சின்ன வயசுல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அம்மா கிட்ட இவருக்கும் இவரோட தம்பிக்கும் ட்ரீட்மெண்ட் கொடுக்க காசு இல்ல. அப்போ அங்க இருந்த ஒரு காம்பவுண்டர் ரொம்ப ஏளனமா பேசியிருக்காரு. ஆனா அங்க இருந்த டாக்டர் ரொம்ப கருணையா நடந்துகிட்டாரு. அன்னைக்கு அவர் மனசுல பதிஞ்சிருச்சு, நான் டாக்டர் ஆனா பணத்துக்காக யாரையும் ட்ரீட்மெண்ட் கொடுக்காம அனுப்ப மாட்டேன் அப்படின்னு.
வாவ், சின்ன வயசுலயே இவ்வளோ பெரிய எண்ணம்.
அவரோட ஸ்கூல் பயாலஜி டீச்சரும் அவர் ஆசிர்வதிச்சது அவருக்கு இன்னும் ஒரு உந்துதலா இருந்திருக்கு.
இதெல்லாம் சேர்ந்து தான் அவர் உருவாக்கியிருக்கு. அப்புறம் எப்படி டாக்டர் ஆனாரு?
அதுவும் ஒரு போராட்டம் தான். ஒரு தொண்டு நிறுவன உதவியோட பாட்னாவுல மெடிசன் படிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் டெல்லியில அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல இதய நோய் நிபுணரா வேலைக்கு சேர்ந்திருக்காரு.
அப்போலோ ஹாஸ்பிட்டல்லையா? பெரிய இடம் ஆச்சே.
ஆமா, ஆனா அந்த கிராமத்து நிலைமை அவரை விடல. ரெண்டாயிரத்தி பத்துல அவரோட சொந்த ஊரான காகரியாவுல நேஷனல் மெடிகேர் ஹாஸ்பிட்டல் அப்படின்னு ஒன்னு ஆரம்பிச்சிருக்காரு.
ஓ, சொந்த ஊர்லயே ஆரம்பிச்சிட்டாரா? சூப்பர்.
ஆமா, ஐம்பது பெட் வசதியோட தினமும் கிட்டத்தட்ட எழுபது நோயாளிகள் வராங்களாம்.
எழுபது பேரா? பரவாயில்லையே. கன்சல்டேஷன் ஃபீஸ் எவ்வளவு வாங்குறாரு?
அதுதான் ஆச்சரியம், வெறும் ஐம்பது ரூபாய் தானா.
என்னது, வெறும் ஐம்பது ரூபாயா?
ஆமா, அதுவும் கொடுக்க முடியாதவங்களுக்கு இலவசமா ட்ரீட்மெண்ட் பண்றாராம்.
நம்பவே முடியல.
இந்த காலத்துல இப்படி ஒருத்தரா?
நள்ளிரவு வரைக்கும் வேலை செய்யறாராம். ஹார்ட் அட்டாக், பாம்பு கடி மாதிரி எமர்ஜென்சி கேஸ் எல்லாம் கூட பாக்குறாராம்.
உண்மையிலே இது வெறும் பில்டிங் இல்ல, உயிர் காக்கிற ஒரு இடம்.
கரெக்ட். ஆனா ஒரு கேள்வி வருது, இவ்ளோ குறைஞ்ச கட்டணத்துல எப்படி அந்த ஹாஸ்பிட்டலை நடத்துறாரு? நிதி ஆதாரம்.
அது உண்மைதான். கட்டுரையில அதை பத்தி விரிவா சொல்லல. ஒருவேளை உள்ளூர் மக்கள் ஆதரவு, சில நன்கொடைகள் இருக்கலாம்.
இருக்கலாம்.
ஆனா நீங்க சொல்ற மாதிரி இந்த மாதிரி முயற்சிகள் தொடர்ந்து நடக்கணும்னா ஒரு தனிநபர் அர்ப்பணிப்பு மட்டும் போதுமாங்கிறது ஒரு முக்கியமான கேள்விதான்.
சிஸ்டம் சப்போர்ட் வேணும் இல்லையா?
நிச்சயமா. சிஸ்டம் மாறணும். கோவிட் டைம்ல நடந்த ஒரு சம்பவம் ரொம்ப டச்சிங்கா இருந்துச்சு. ஒருத்தரோட அப்பாவுக்கு பக்கவாதம் வந்திருக்கு.
ஓ.
வேற ஹாஸ்பிட்டல்ல ஒரு லட்ச ரூபாய் பில் சொல்லியிருக்காங்க. ஆனா டாக்டர் ரஹ்மான் தன்னோட சிசியூல, அதாவது தீவிர சிகிச்சை பிரிவுல ஒரு பைசா கூட வாங்காம ட்ரீட்மெண்ட் கொடுத்திருக்காரு.
அடே அப்பா, இதுதான் உண்மையான சேவை. பணத்தை விட மனிதாபிமான பெருசுன்னு காட்டுது. அவரே சொல்றாரு, பணம் ஒரு பெரிய விஷயமே இல்ல. நோயாளிகள் அன்போடு கொண்டு வர்ற ஸ்வீட்ஸு, காய்கறி, தயிர், நெய், இதுதான் என்னோட உண்மையான சொத்துன்னு சொல்றாரு.
கேட்கும்போதே மனசு நிறைவா இருக்கு. இந்த காலத்துல இப்படியும் மனிதர்கள் இருக்காங்க.
நாம செய்திகள்ல பாக்குற பெரிய பெரிய பிரபலங்கள் ஒரு பக்கம் இருக்காங்க. ஆனா டாக்டர் ரஹ்மான் மாதிரி யாருக்காகவும் காத்திருக்காம, ஆரவாரம் இல்லாம எது சரின்னு தோணுதோ அதை செய்யறவங்க தான் இந்த நாட்டோட உண்மையான ஹீரோக்கள்னு தோணுது.
மிகச் சரியா சொன்னீங்க. இவங்க கைத்தட்டலுக்காகவோ புகழுக்காகவோ எதையும் செய்யல. அவங்க மனசாட்சிக்கு எது சரியோ அதை பண்றாங்க. இவங்க கிட்ட இருந்து நாம கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கு.
கண்டிப்பா. இந்த மாதிரி ஆடம்பரத்தை விட்டுட்டு சேவை செய்யறவங்கள பாக்கும்போது நமக்கும் தோணுது இல்லையா, நம்மால முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை நம்ம சுத்தி இருக்கிறவங்களுக்கு செய்யணும்னு.
ஆமா, ஹீரோயிசம்ங்கிறது எப்பவும் பெரிய ஆரவாரத்தோட இருக்கணும்னு அவசியம் இல்ல. சில சமயம் அது ரொம்ப அமைதியா, அர்ப்பணிப்போட இருக்கும்.
டாக்டர் ரஹ்மானோட கதை உங்களுக்குள்ள என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. நம்மால எப்படி மத்தவங்களுக்கு உதவ முடியும்னு யோசிக்கலாம்.
ஒரு தனி மனுஷனால எவ்ளோ பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியுது பாருங்க. அதே சமயம் நம்ம கிராமப்புற சுகாதார அமைப்புல இன்னும் எவ்ளோ தேவைகள் இருக்குன்னு இது காட்டுது.
உங்க எண்ணங்களை இல்லனா நீங்க கேள்விப்பட்ட இது மாதிரி உத்வேகம் தர்ற கதைகளை எங்களோட பகிர்ந்துக்க விரும்புனீங்கன்னா the open mic podcast at Gmail dot com அட்ரஸ்க்கு எழுதுங்க. நேரம் ஒதுக்கி கேட்டதற்கு ரொம்ப நன்றி.
நன்றி.